ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். உங்களுக்கு இன்றைக்கி ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கிறேன். என்ன வீடியோனா, நான் நேற்றைக்கு ரிலையன்ஸ் போயிருந்தேன். ரிலையன்ஸ் கண்ணன் டிபார்ட்மெண்ட் போயிருந்தேன். அங்கே வந்து ஆஃபர்ஸ், நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. வேணும்னா போய் வாங்குறவங்க அங்கே வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா சிக்கன் பொடி வந்து எவ்வளோ கிராம்ஸ்னால் நூறு கிராம். நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாங்கும்போது ஒன்று ஃப்ரீ அந்த மாதிரி சரிங்களா. அதே மாதிரி தான் மட்டன் மட்டன் பொடியும் நூறு கிராம் தான். இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது ரூபா. அறுபத்தொம்பது ரூபா ரெண்டு வாங்கும்போது ஒன்று ஃப்ரீ ஆகுதா? நம்மளுக்கு லாபம் தானே ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஜீரகம் லாபமா நஷ்டமானு எனக்கு தெரியல, நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது நூறு கிராம் பேக்கெட் வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா. ரெண்டு பேக்கெட் வாங்கினேன், எண்பத்தி நாலு ரூபா வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு பேக்கெட், நூறு கிராம் பேக்கெட்டு. ரெண்டு வாங்கும்போது ஒன்று ஃப்ரீ. சரி, இது வந்து மார்டோன் போட்டிருந்தாங்க. மார்டோன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து எக்ஸ்பீரி ஆகிறதுக்கு ஒரு ஒரு மாதம் இருக்கிற டைமில் இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு ரூபா. ஆனால் வெறும் அறுபது ரூபாய்க்கு கிடச்சிருக்கு. இது பெருசாக எதுவுமே எக்ஸ்பீரி ஆகாது, நல்லா தான் இருக்குது, நான் பார்த்தேன். அதனாலே நான் வாங்கிட்டு வந்தேன் அறுபது ரூபாய்க்கு. ஏழைக்கேற்ற எள்ளுருண்டைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ரைஸ், பிரியாணி ரைஸ் இல்லையா ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தொம்பது ரூபா, ஐம்பத்தொம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
ஐம்பத்தாறு.
இதனோட நேச்சுரல் ரேட்டு வந்து ஒரிஜினல் ரேட் வந்து இரநூறுவா ஒரு கிலோ. இதில் போட்டிருக்கிறது இரநூறுவா. அதை க்ளோஸ்அப்பில் காட்டு, இரநூறுவா. ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும் ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கு நான் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். நான் ஒரு கிலோ இல்லை, அஞ்சு கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வருவாங்க அடிக்கடி. எங்கள் வீட்டுக்கு வர்றவங்கெல்லாம் நான் பிரியாணி செஞ்சால் ரொம்ப பிடிக்கும், அதனால பிரியாணி தான் கேட்பாங்க எங்கள் வீட்டில். அதனால் எனக்கு பிரியாணி ரைஸ் ரொம்ப தேவைப்படும். இது வந்து கோபியோ, கோபியோன்னா தட்டைப்பயிறு சொல்லுவாங்க. இது வந்து கிலோ பார்த்திங்கன்னா நூற்றி அஞ்சு ரூபா. அங்கே எனக்கு கிடைச்சது நான் பார்த்து வாங்கினது வந்து எழுபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன் முக்கால் கிலோ. சோயாபீன்ஸ், சோயாபீன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ எழுபத்தஞ்சு ரூபாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு கடைகளில் நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி சேல்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சு ரூபா. யார் வேணாலும் இதை பார்த்து பயன்பெறுங்க.
ம்.
இது கம்பு கிலோ நாற்பத்தஞ்சு ரூபா, ஒன்றரை கிலோ வாங்கியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்குங்க. கம்பு எல்லாம் இப்போ நம்மளுக்கு ரொம்ப குளிர்ச்சி, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்மளே செஞ்சுக்கலாம். உளுந்து உளுந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதினோரு ரூபா ஒரு கிலோ, நூற்றி ரெண்டு ரூபா. நான் வாங்கியிருக்கிறது வந்து நூற்றி பதினோரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நிலக்கடலை, நிலக்கடலை வேணும்னா ஒரு கிலோ வந்து நூற்றி இருபத்தோரு ரூபா. ஆனால் நான் வாங்கியிருக்கிறது ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஐநூற்றி பதினெட்டு கிராம் வாங்கியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இது பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து முப்பத்தொம்பது ரூபா. இது என்ன சுஜி, சுஜின்னா ரவா சரிங்களா? அது வந்துட்டு ஒரு கிலோ வந்து முப்பத்தொம்பது ரூபா. இன்றைக்கி வந்து நான் நாற்பத்தாறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேங்க. அதுபோக பச்சை பயிறு, பச்சை பயிறு ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன் அரை கிலோ. எழுபத்தெட்டு ரூபாய்க்கு தட்டை இது, அது என்ன பேர்,
பாசிப்பருப்பு.
பாசிப்பருப்பு, பாசிப்பருப்பு வாங்கி. நான் அப்புறம் சுண்டைக்கடலை வந்து இது வந்து நாற்பது ரூபா அரை கிலோ, எண்பது ரூபா கிலோ. இது பார்த்திங்கன்னா வெள்ளை சுண்டல் வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா, ஒரு கிலோ வந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இது பார்த்திங்கன்னா மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க. இது நம்ம தோசை மாவு இட்லி மாவு காட்டும்போது போட்டு ஆட்டினோம்னா நல்லா சாஃப்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாருக்குமே பொருள் வாங்கணுன்னா நீங்கள் வந்து கண்ணன் டிபார்ட்மெண்ட் போங்க. நிறைய விஷயங்கள் அங்கே கம்மியாகவும் இருக்குது, நிறைய வந்து எக்ஸ்ட்ராவும் இருக்குது. நம்ம செலக்ட் பண்ணிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு எது வந்து சீப்பாக கிடைக்குதோ, சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதோ அதை மட்டும் நம்ம வாங்கிக்கிட்டு மீதி பொருளை நம்ம வெளியில் எங்கேயாச்சும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு தடவையும் நான் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். Okay friends, bye bye, see you, miss you.